ஏ ராஜா, என்ன பொண்ணு கொடுத்த ஆளியா இப்படி தேத்துனா எப்படி ஆகுது?
ஏண்டா மாதவா,
ஆ,
என்ன எவ்வளவு கோபத்துல இருக்கிறான் பாத்தியா?
தங்கச்சியை கொடுத்துக்கிற உன்னை தேத்தலாமா?
இவ்வளவு கோபமா இருக்கிறான் பீம.
ஆ, இதோ இந்த பக்கம், நீ இந்த பக்கம் எங்க ஓட போறியோ?
சரி, அர்ஜுனன் எங்க இருக்கிறான்? ஓ, இந்த பக்கம் இருக்கிறானா?
ஆமா,
வாய் காண்டிபா,
மாமா
என்ன வாய் சௌக்கியமா?
என்ன மாமா ஏதோ கீரம் போயா.
இன்னொரு ஆளுக்கு அவர் நக்கனால.
ஏய் நகுலா, எங்க இருக்கிறான் நகுலா?
ஆ, அவர் தான் பாரு, அவர் பக்கம் ஒரு பக்கம் முறுக்கிறாரு, முறுக்கிறாரு பாரு.
வாய் நகுலா,
ஏய் மாமா மாமா, கொலை பண்ணிடுவேன்.
நின்று வாய், நின்று வாய், நலமா வாய்.
போயா. ஆ,
பாத்தியா, எல்லாம் அவ்வளவு கோபத்துல இருக்கிறாங்க.
கேளு என்ன கோவனா?
வாய் பீமா, பகையின்றி பின்னிடையா பலமுடைய பீமா, பகையின்றி அடியா பரம் கோபா வேண்டாம், அடியா பரம் கோபா வேண்டாம், பகையின்றி பின்னிடையா பலமுடைய பீமசேனா.
மாமா
வாய் பீமா, அர்ஜுனா,
மாமா
மாமா
வாய் நகுலா, ஏன் அண்ணன் தர்மம் மீது இவ்வளவு கோபமாக்குறீங்க?
மாமா,
என்ன அண்ணன் தர்மம் மேல?
யார் மேல கோபம் இல்லை தமையன் மீது வாசம் போகு வாசம் போகு கோபம் இல்லை.
கோபம் இல்லை
ஓ மாமா, யார் மேல கோபம் சொன்னா?
வாய் பீமா, அண்ணன் அண்ணன் மேல ஏன் இவ்வளவு கோபமாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
ஓ, எங்க அண்ணன் மீது என்றைக்கு கோபப்பட்டு இருக்கான்?
ஆ
எங்களை விட பெரியவன் யார்?
ஆ
துரியோதனன்.
ஆ
அவர் மீது இருக்க வேண்டிய கோபத்தை
ஏன் தெரியுமா?
ஆ
நாடால துரியனுக்கு நாடால துரியனுக்கு நாடால நாடால துரியனுக்கு நாடால.
ஆத்தால என்ன வத்தான்?
மாமா,
வாய் பீமா, ஆ ஆ
அண்ணா மீது கோபம் இல்லை, தாயாக துரியான் மீது,
ஏ எப்பா,
அவன் மீதுதான் கோபையா?
ஓ துரியோதனன் துரியோதனன் மீது இல்ல கோபத்தை.
ஆம், அண்ணா மீது
ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் மீது கோபம் இல்ல, துரியான் மீது இருக்க வேண்டிய கோபத்தை சும்மா கடுகளவு
ஆ ஆ கடுகளவு காமிச்சா இவ்வளவு கோபமா?
எங்க அண்ணன் மீது கடுகளவு காமிச்சோம், அப்படியே ஆடி போய் உட்காந்துட்டாரு.
ஆ ஆ ஓய் பீமா, கூறிடுவேன் ரகசியமா பீமா கேளாய்.
ஆமா
ஒற்றவர்கள் முன்காலத்தில் மாறிய மாயேஸ்வரர் அவர் மக்கள் முனிவர் ஆனார். மூணு நாயகமது செய்து கொண்டு அவர்கள் கையில சேர்ந்தார். அவர் குஷ்டரோகியும் ஆனாரே. பரமசிவன் இஷ்டபடி நடந்தாரே. குஷ்டரோகியும் ஆனாரே. பரமசிவன் இஷ்டபடி நடந்தாரே. ரத்தமில்லாததான் கண்ணியம் கூடை வைத்தேன். ரத்தமில்லாததான் கண்ணியம் கூடை வைத்தேன். அந்தரி கைகள் ஐயோ அந்தரியானவர் சுந்தரியானார். அந்தரியானவர் சுந்தரியானார். சந்திரசேகர் வந்து பிறந்தார். வாய் பீமா,
பேசாத பேசாத சலன்.
பேசாத பேசாத
டேய் இந்த மாதிரி பேசாத இருங்க. மாமா
வாய் பீமா, அர்ஜுனா, நகுலா, நீங்கள் யார் மீதும் கோபப்பட வேண்டாம்.
மாமா டேய் தம்பியாடா.
ஏனென்றால் நீங்களோ ஈஸ்வரனுடைய வம்சம், என்னுடைய தங்கை திரௌபதியோ நளாயினியின் வம்சம்.
ஆ ஆ
நீங்கள் கோபம் என்பதே வரக்கூடாது.
அதனால
பெரியோர்களின் கட்டளைப்படி என்ன எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க?
ஆ வனம் பன்னிரெண்டு.
ஓராண்டு அஜ்ஞாத வாசம் எழுதி கொடுத்துட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமா ஆமா மாமா.
அதன்படி ஓராண்டு அஜ்ஞாத வாசம் கழித்து தான் ஆக வேண்டும்.
சரி,
உங்கள் தலைவிதிப்படி கழிக்க வேண்டாம்.
அதனால
அண்ணன் மீது கோபம் வேண்டாம். வாய்
அஜ்ஞாத வாசம் எப்படி மாமா கழிப்பது?
அஜ்ஞாத வாசம் எப்படி கழிப்பது என்பதை உன் அண்ணன் தரும அண்ணனிடம் விளக்கமாக கூறி அனுப்புகிறேன்.
ஆ ஆ
நீங்கள் அண்ணனுடைய வார்த்தை கேட்டு அவருடைய பின்பால் நடந்தால் அதுவே போதும் பாய்.
ஆ மாமா, உன் வார்த்தை படி அண்ணா என்ன கூறுகிறாரோ அவண்ணமே நடக்கிறோம்.
ஆகட்டும்,
கரெக்டுமா?
புறப்படா புறப்படா புறப்படா.
சென்று வாங்க, சென்று வா, புறப்படு.
வாய் தருமா, வா வா வா.
மாமா
தம்பிமார்களுடைய கோபத்தை சாந்தப்படுத்தி விட்டேன்.
கோபத்தை சாந்தப்படுத்தியா?
உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உன் பின்பால் நடந்து வருவார்கள்.
என் பேச்சை தள்ளி நடக்க மாட்டாங்களே.
உன்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பாங்க, தள்ள மாட்டாங்க.
அதுதான் உன்னை கூப்பிடுறது.
சரி தருமா, தம்பிமாருடைய கோபத்தை சாந்தப்படுத்தியாச்சு. நான் போயிட்டு வரட்டுமா?
எங்க போறா?
கோபுரைக்கு போறேன்.
கோபத்தை அழைச்சோன்னா அடிக்காச்சு.
ஆ
நீ என்ன வேலைக்குதா?
கோபம் சாந்தப்படுத்தது பெரிதல்ல மாமா.
ஆ இன்னும் என்ன?
இன்னும் இருபத்தி ஏழு தினங்கள் கழித்தால் அஜாதவாசம் கழிக்கணும்.
ஆ ஆ
இப்படியே எங்கள் காலத்தை கழிக்க முடியாது.
ஆ
இன்னார்தான் பாண்டவர் என்று தெரிந்துவிட்டால் மறுபடியும் பன்னிரண்டு வருடமானா ஒரு வருடம் அஜாத வாசம் போட்டுருவான்.
ஆ ஆ ஆ
அதனால் எப்படி நாங்கள் உருவத்தை மாற்றி எங்கு ஒளிந்து எப்படி மறைந்து ஒரு வருட காலம் கால கழிப்போம் சொல்லுங்கள் மாமா.
ஆ அஜாதவாசம் எப்படி கழிப்பது என்பதை கேட்கிறேன்.
ஆமா
தருமா, அஜாதவாசம் கழிக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்யணும் தெரியுமா?
மாமா, என்ன சொல்லணும் மாமா?
ஒரு பொய் சொல்ல வேண்டாம். வாய் தருமா, பொய் பொய் சொல்ல வேண்டாம்.
என்ன பண்ணா மாமா? பொய் சொல்லி பிழைத்தவர்கள் புவியில் உண்டோ மாமா? பொய் சொல்லி பிழைத்தவர்கள் புவியில் உண்டோ? போரி கஞ்சி போனவர்கள் வெற்றி உண்டோ? மெய்யனவே நம்பினவர்கள் குறையும் உண்டோ?
கம்முனு இருக்கேன் நானே.
இந்த மேதினியை ஆண்ட மன்னவர்கள் நீதி உண்டோ? மாமா, ஐயமிடாமல் உண்டவர்க்கு சொர்க்கம் உண்டோ?
தருமா
மாமா, ஐயமிடாமல் உண்டவர்க்கு சொர்க்கம் உண்டோ?
தருமா,
ஒரு அணுமில்லா கன்னியர்க்கு அழகு உண்டோ? மெய்யனவே மாமா, நான் பொய்யே சொன்னால் இந்த மேதினியில் எக்காலம் வாழ்வேன் ஐயா?
மாமா,
தருமா,
அஞ்ஞாதவாசம் கழிக்க வேண்டும் வழி கூறுங்கள் மாமா என்று உரைத்தார்.
ஆ
ஒரு பொய் உரைக்க வேண்டும் என்று உரைக்கிறாயே மாமா.
ஆ தருமா
பொய் சொல்லி இந்த உலகத்தில் பிழைத்தவர்கள் இருக்கிறார்களா?
ஆ
அப்படி பொய் சொல்லி மாமா, பொய் சொல்லி இந்த உலகத்தை நான் எவ்வளவு காலம் வாழப் போகிறேன்?
தருமா ஆ
பிறப்பு என்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கும்.
ஆ
அப்படி இருக்க இந்த உலகத்தில் பொய் உரைக்க சொல்கிறாயே, பொய் சொல்லி இந்த நான் வாழ வேண்டுமா இந்த பூவுலகில் மாமா?
ஆ
பொய் என்பதே எனக்கு தெரியாது
ஒரு சின்ன பொய் தான் வாய்.
மாமா.
ஆ
பொய் என்றால் சின்னதென்ன பெரிதென்ன?
ஆ ஆ
பொய் என்றால் பொய்தானே.
ஆ அதனால பொய்.
அறம் தவறாத மன்னன் நான்.
ஆ
அறம் தவறாமல் இது நாள் வரையிலும் வாழ்ந்திருந்து தாயாதியால் வஞ்சிக்கப்பட்டு வனம் வந்து அஞ்ஞாத வாசம் கழிப்பதற்காக பொய் உரைக்க வேண்டும் என்றால் என்னால் சின்ன பொய் கூட உரைக்க முடியாது மாமா.
பொய் மாதிரி ஒரு பொய் சொல்லுவாய் தருமா?
மாமா, சின்ன பொய் என்கிறீர்கள், பொய் மாதிரி என்கிறீர்கள், பொய்யே எனக்கு தெரியாது மாமா.
ஆ ஆ பொய்யே உனக்கு தெரியாதா தருமா?
ஆமா,
உன்னுடைய முன்னோர்கள்லாம் பொய் சொல்லி வாழ்ந்திருக்கிறாங்க வாய்.
என் வம்சத்தில் பிறந்த மூதாதிகள் யாராவது பொய் சொல்லியிருக்கிறார்கள் சொல்லு பார்ப்போம்.
யார் தெரியுமா?
யாரு?
பூர்வராஜன் இழந்து பொய் சொல்லி பிழைக்கலையா. பூர்வராஜன் இழந்து பொய் சொல்லி பிழைக்கலையா.
எங்க போயிடுச்சு?
முடியை பிரம்மன் அறிந்ததால் தாழம் சொல்லலையா. அந்த சங்கரன் முடியை பிரம்மன் அறிந்ததால் தாழம்பு சொல்லலையா. தருமா, உங்களுடைய தாயாதி பூர்வராஜன் பொய் சொல்லி வாழ்ந்திருக்கிறான்.
மாமா.
ஏ, நானே மறைவிடமாயிருந்து வாலியை கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
சங்கரனுடைய ஜடாமுனியை பார்ப்பதாக பிரம்மன் பார்த்ததாக தாழம்பு பொய் சொல்லியிருக்குது.
தாழம்பூ போய் சொல்லு.
இவங்கெல்லாம் பொய் சொல்லிருக்க, நீ பொய் ஒரு பொய் சொல்லணும் வாய்.
ம் மாமா, எத்தனை பேர் பொய்யுரைத்தாலும் ஒரு காலம் நான் பொய்யுரைக்க மாட்டேன்.
ஆ ஆ
அறம் தவறாமல் தர்மனாக பிறந்து இதனால் வரையிலும் பொய் உரைத்தது கிடையாது.
ஆ ஆ ஆ
இதற்கு மேல் நான் பொய் உரைத்து இந்த நாட்டை ஆள வேண்டுமா?
ஆ
இந்த பூமியில் நான் வாழ வேண்டுமா?
ஆ
பொய் உரைக்க மாட்டேன் மாமா.
தருமா, இந்த தருமன் என்ற அறம் என்று சொல்லக்கூடிய தர்ம உருவத்தோடு பொய் சொல்ல முடியாது.
மாமா, தர்மன் என்று நான் பொய் உரைக்க மாட்டேன். இந்த எப்படி பொய் என்பதே எனக்கு தெரியாது மாமா.
தருமா, இந்த உருவத்தோடு பொய் சொல்ல வேண்டாம் போய் வேற உருவம் எடுக்க வேண்டாம்.
ஆ, எப்படி எடுக்கணும்?
எப்படி என்றால், அது ஓடுகிறதே நதி, அந்த நதியிலே இறங்கி என்னுடைய நாமதயத்தை கூறி மேலே எழுந்தால் இந்த தருமன் என்ற உருவம் மறைந்து ஒரு பிராமணர் உருவம் வரும்.
ஆ, ஆமா, எனக்கா ஓடுகின்ற நச்சு பொய்கையிலே கரையிறங்கி தலைமுழுகி உன்னுடைய நாமதேயத்தை உரைத்தால் இந்த உருவமெல்லாம் அகன்று எனக்கு பிராமணர் உருவம் வருமா?
ஆமா ஆமா ஆமா.
பெயர் என்ன மாமா?
அந்த பிராமணர் உருவத்திற்கு கெங்குப்பட்ட புரோகிதர் என்று பெயர் விட வேண்டும்.
கெங்குப்பட்டர் என்று பெயர் வைத்து
பெயர் வைத்து மச்ச தேசம் செல்ல வேண்டும்.
மச்ச நாடு அங்கு சென்று
ஆமா, விளாடராஜனை பார்க்க வேண்டும்.
சரி,
விளாடராஜனை பார்த்தால் உன்னை யார் என்று கேட்பான் விளாடராஜன்.
இது நாள் வரையிலும் அன்னவர் என்னை பார்த்தது கிடையாது, நானும் அன்னவரை பார்த்தது கிடையாது.
கிடையாது.
ஆமா,
அப்படி உன்னை யார் என்று கேட்டதும் நீ என்ன கூற வேண்டும் தெரியுமா? நான் தருமர்.
நான் தான் தருமன் என்று உண்மை உரைக்க வேண்டும்.
முதலில் உண்மையை கூற வேண்டும்.
ஆமா, ஆ,
அதற்கு விளாடராஜன் நீங்களா தருமர் என்று ஓடோடி வருவான் விளாட மன்னன்.
அடடே, என் புகழை கேட்டிருப்பான், கீர்த்தியை கேட்டிருப்பான்.
ஆமா, அந்த நேரத்தில் என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா?
ஆ, என்னது?
நான் தருமர் அல்ல, தருமருக்கு அருகாமையில் இருந்து வருங்காலம் நிகழ்காலம் செல்காலம் இந்த முக்காலத்தையும் இழுத்து உரைக்கக்கூடிய கெங்குப்பட்ட புரோகிதர் நான் என்று உண்மையை கூறி பின்பதாக அதை பொய்யாக மாற்ற வேண்டும்.
முன்பதாக நான் தர்மர் என்று சொல்லி பின்பதாக தர்மர் அல்ல என்பது ஒரு சின்ன பொய்யாத?
ஆமா, இதுதான் பொய் வாய்.
இதுதான் பொய்யா? தர்மர் அல்ல என்பது.
ஆமா, நீ போய் பொய் சொல்ல வேண்டும்.
மாமா, மாமா, இந்த உருவம் அகன்று அந்தனர் உருவம் எடுத்து எங்கு புரோகிதராக சென்று நான் நீ உரைத்தவாறே உரைத்தால் என்னை ஒரு வருடம் வைத்து ஆதரிப்பாரா?
சரி, ஆதரிப்பார் தருமா.
அப்படியே சென்று நான்கு காலம் கழித்தாலும் என்னுடைய தம்பி பீமன் எப்படி மாமா?
தருமா, அவனும் அதே நதியிலே இறங்கி நீராடி என்னுடைய நாமத்தை நாமதயத்தை கூறி கரையேறினால் பீமன் என்ற உருவம் மறைந்து பலாயனன் என்ற மடப்பள்ளியாக உருவம் வரும்.
பலாயனன்.
ஆமா, மடப்பள்ளி சமையல்காரனாக உருவம் எடுத்து பலாயனன் என்று பெயர் கொண்டு அவனும் மச்ச நாடு வந்து
அவன் எங்க வரணும்? என் பின்தொடர்ந்தே வர வேண்டும்.
உன் பின்பால் அவனும் அங்கு மச்ச நாடு வந்து விளாடனிடம் சமையல்காரனாகவும் மல்யுத்த வீரனாகவும் ஓராண்டு அவனும் மறைவிடமாக காலம் கழிக்கலாம்.
என் பக்கத்திலே இருக்கணுமா?
உன்னுடைய அருகாமையிலே இருப்பான் வாய்.
தம்பியை மட்டும் தனிச்சு விட்டுற மாட்டேன்.
கிடையாது.
ஏன்னா பம்புகாரன் சண்டைக்கு போடுவாங்க.
ஆமா ஆமா.
அவனும் அப்படி காலம் கழித்தால் மூன்றாவது அர்ஜுனன் எப்படி மாமா?
தருமா, அவனும் அந்த நதியிலே இறங்கி நீராடி கரையேறினால் அர்ஜுனன் என்ற உருவம் மறைந்து ஆணிலும் பெண்ணிலும் சேர்க்கை இல்லாத அருரூப பேடியாக உருவம் வரும். அந்த உருவத்தோடு அவனும் மச்ச நாடு வந்து விளாடனுடைய மகள் இருக்கிறது உத்திரை, அதற்கு நடினம் நாட்டியம் கற்றுத்தரக்கூடிய நடிகனாக அங்க ஓராண்டு அவனும் இருக்கலாம்.
பரதநாட்டியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய வேலை தம்பி அர்ஜுனனுக்கு.
ஆமா,
மூணு பேரும் நாங்க அங்க விளையாட போயிட்டோம்.
ஆமா.
நாலாவது நகுல
நகுலனும் அந்த நதியிலே நீராடி கரையேறினால் சாய்பு உருவாக வரும். அந்த சாய்பு உருவத்தோடு
ஆமா சாமக்கரன்
சாமக்கன் என்ற சாய்பு உருவம் எடுத்து
சாமக்கிரந்தி சாய்பு உரு வரும் வருவோம்.
ஆமா, அந்த உருவத்தோடு மச்ச தேசம் வந்து விளாடனிடம் இருக்கக்கூடிய குதிரைக்கெல்லாம் சவாரி கற்றுக் கொடுக்கக்கூடியவனாக உன்னுடைய தம்பி நகுல அங்க இருக்கலாம்.
குதிரைப்படை தலைவனாக அவனும் விளையாட நாடு.
ஆமா.
சகாதேவ
சகாதேவனும் அந்த நதியிலே இறங்கி நீராடி கரையேறினால் யாதவ சிகாமணியாக பெயர் கொண்டு ஆடு மாடுகளை மேய்க்கக்கூடியவனாக விளாட நாட்டில் விளாட மன்னனுடைய இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை மேய்த்து வரக்கூடிய தந்திர பாலனாக ஓராண்டு அங்கே கழிக்கலாம்.
அவனும் விளையாட நாடு.
ஆமா.
ஆடவர் நாங்கள் ஐந்து பேரும் விளையாட நாடு சென்று விட்டால் எங்களுடைய ஐவருக்கும் தேவையாக விளங்கக்கூடிய பாஞ்சாலி எப்படியாவது மாமா? தனிமையா விட்டு போக முடியுமா?
தருமா, அதுவும் அந்த நதியிலே இறங்கி நீராடி கரையேறினால் அந்த திரௌபதி உருவம் மறைந்து ஒரு பணி பெண் தோழி பெண் உருவம் வரும்.
ஆ சரி,
அந்த உருவத்திற்கு வண்ணமகள் என்று பெயர் கொண்டு விளாடப்பட்டணம் வந்து விளாடனுடைய மனைவி சுதர்சன அம்மன் இருக்கிறது. அதற்கு தோழி பெண்ணாக கூட அருகாமையிலே இருந்து நீங்கள் ஆறு பேரும் மச்ச தேசத்திலே ஒரே இடத்தில் மறைவிடமாக மறைந்து வாழலாம் வாய்.
ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கினே இருக்கலாம்.
ஆமா,
ஆனா ஒரு வருஷம் அங்க காலம் கழிக்கலாம்.
ஓராண்டு காலம் கழிக்கலாம்.
பனிப்பெண்ணா வரணும் எங்கள் மனைவி திரௌபத.
ஆமா தருமா.
அப்படியே ஆறு பேர் நாங்கள் சென்று விட்டாலும் மாமா, கானகத்திற்கு நாங்கள் வரும்பொழுது தர்மமே கானகம் செல்கிறது, நாட்டில் நமக்கென்ன வேலை என்று லட்சம் பிராமணர் எண்ணாயிரம் சன்னியாசிகள் என் பின்தொடர்ந்து வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
என் மீது பாசம் வைத்தவர்கள், எங்கள் மீது பாசம் கொண்ட இன்னும் லட்சம் பிராமணர் எண்ணாயிரம் சன்னியாசிகள் நிலைமை என்ன ஆகுது?
ஆமா, ஆ தருமா, உங்களோடு வந்த லட்சம் பிராமணர் எண்ணாயிரம் சன்னியாசிகள் இந்த கானகத்திலே தான் இருக்க வேண்டும் இந்த ஓராண்டும்.
அவர்கள் கானகத்தில் இருந்தால் வயிற்று ஜீவன் எப்படி நடப்பது?
இவர் இந்த கானகத்திலே இருந்து ஓராண்டு உண்டு உயிர் வாழ வேண்டும் என்றால் அதற்குண்டான பொருள் அஸ்தினாபுரத்தில் இருக்குது. வாய்,
அஸ்தினாபுரத்தில் இருந்தால் கானகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி சாதம் அருந்து எப்படி சாப்பிடுவது?
அதை கொண்டு வர வேண்டும் அஸ்தினாபுரம் சென்று. அது என்ன பொருள் தெரியுமா? முப்பகலிலே விளையக்கூடிய சென்னல்.
சென்னல்.
இன்று விதை விதைத்தால் நாளை விதைந்து நாளை மறுநாள் மூன்றாவது நாள் அறுவடை செய்யக்கூடிய சென்னல்.
இன்று விதை போட்டால் மூன்றாம் நாள் அறுவடை.
ஆமா, அந்த சென்னல் அஸ்தினாபுரத்துல துரியோதனிடத்துல தான் இருக்கிறது.
அப்படி விதையக்கூடிய சென்னல் அது யாருக்கு வாங்கின்னு வரது?
அதை யாரு போய் வாங்கிட்டு வர முடியும்?
ஆமா, நாங்கள் பாண்டவர்கள் யாரும் அங்கு செல்ல முடியாது.
உன்னாலையும் போக முடியாது, நானும் போக முடியாது.
ஏன்?
என்ன போனாக்கா அங்க போக முடியாது, துரியோதனை பார்த்துருவான் இல்லையா?
ஆ
அதனால நானும் போய் வாங்கிட்டு வர முடியாது.
ஆ
இதை வாங்கி வரக்கூடிய ஆள் என்னுடைய தங்கை திரௌபதியால தான் முடியும்.
மாமா, படுபாவியாகிய துரியோதனத்தில் மனைவியை அனுப்ப சொல்லுகிறாயே, கண்டாளன் கொண்டு வந்து அஸ்தினாபுரத்து மேடையில் ஏற்றி அம்பலம் அம்பலமான மேடையில் ஏற்றி வஸ்திரம் இழந்த பாவிடத்தில் என் மனைவி திரௌபதியை அனுப்ப சொல்லுகிறாயே, நான் தர்மமா இது உனக்கு?
தருமா, அந்த திரௌபதி என்ற உருவத்தோடு அஸ்தினாபுரம் செல்ல வேண்டாம்.
எப்படி போகணும்?
புற உருவம் தரித்து செல்ல வேண்டும்.
ஆ,
புறத்தியாக உருவம் எடுக்க வேண்டும்.
என்னுடைய மனைவி குரத்தியாக உருவெடுக்க வேண்டும்.
ஆமாம் தருமா.
ஆ ஆ
எப்படி என்றால் அதை ஓடுகிறதே சரோப நதி.
ஆமா,
அந்த சரோப நதியிலே என்னுடைய தங்கை திரௌபதி என்னுடைய நாமதயத்தை கூறி நீராடி கரையேறினால் புரத்தி என்ற உருவம் வரும்.
ஆ ஆ சரி,
அதோடு உன்னுடைய தம்பி, சிறிய தம்பி சகாதேவன் இருக்கிறான் பார், அவனும் அந்த சரோப நதியிலே நீராடி கரையேறினால் அவனும் சிறு குழந்தையாக ஆகுவான்.
ஆமா, ஆ குழந்தையாக, அதாவது திரௌபதிக்கு துணையாக போக வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
திரௌபதி அந்த குரத்தி வேடம் எடுத்து சகாதேவனை குழந்தையாக ஆக்கி தன் மடியிலே ஏந்தி கொண்டு அஸ்தினாபுரம் செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ அப்படியா மாமா?
ஆமா,
செல்லக்கூடிய என் மனைவி திரௌபதிக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் பக்கத்தில் இருந்து நீ காக்க வேண்டும்.
எந்த ஆபத்தும் வராது என்னுடைய தங்கைக்கு.
உன்னுடைய அருள் எங்களுக்கு இருக்கும் என்றால் எதற்கும் நான் தயங்க மாட்டேன். திரௌபதியை உன் உன்னிடம் அனுப்பி வைக்கிறேன்.
ஆகட்டும் தருமா.
அந்நிடத்தில் விளக்கமாக சொல்லி நீ அஸ்தினாபுரத்திற்கு சென்று வர வேண்டும். நீ போக வேண்டாம், மனைவியோடு துணையாக உன் அருள் இருக்க வேண்டும்.
ஆகட்டும், நான் சென்று வருகிறேன் தருமா.
சென்று வாருங்கள் மாமா.
ஆ.